தர்மபுரம் ஆதீனத்தின் கீழ் இயங்கும் அனைத்து உலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் ஆறாவது உலக மாநாடு மே மாதம் மூன்று தினங்கள் சென்னையில் நடைபெறுகிறது. பல்வேறு ஆதீன மடாதிபதிகள், மாநில முதல்வர்கள், ஆளுநர்கள், லண்டன், ஜெர்மனி, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் இருந்து தமிழ் பற்றாளர்கள் பங்கேற்கிறார்கள். இதற்கான பத்திரிகை வெளியிட்ட தர்மபுரம் ஆதீன குருமகா சன்னிதானம் செய்தியாளர்களுக்கு பேட்டி. Mayiladuthurai மாவட்டம் தர்மபுரத்தில் அமைந்துள்ள பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்த சைவ ஆதீன திருமடம் அமைந்துள்ளது. ஆதீனத்தின் கீழ் அனைத்து உலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் பல்வேறு உலக நாடுகளில் ஐந்து முறை சைவ சித்தாந்த உலக மாநாடுகள் நடைபெற்றுள்ளன. ஆறாவது மாநாடு மே மாதம் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய தேதிகளில் சென்னை காட்டாங்குளத்தூரில் நடைபெறுகிறது. எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக தமிழ் பேராயம் மற்றும் தர்மபுரம் ஆதீனம் ஆகியவை இணைந்து நடத்தும் இந்த மாநாட்டில் London, America, German, Malaysia, Australia, Singapore, Ilangai உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளில் இருந்து தமிழக பற்றாளர்கள் மற்றும் ஆன்மீக பெரியோர்கள் பங்கேற்கின்றனர். ஆகமம், வரலாறு, சூட்சமம், சமஸ்கிருதம் உள்ளிட்டவைகளில் கலந்துரையாடல்கள் நடைபெறுகின்றது. இதற்கான பத்திரிகை வெளியீட்டு விழா தர்மபுரம் ஆதீன மடத்தில் நடைபெற்றது. பத்திரிகையை ஆதீன குருமகா சன்னிதானம் ஸ்ரீலா ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பத்திரிகையை வெளியிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய குருமகா சன்னிதானம், மாநாட்டில் நிகழ்வில் பல்வேறு மாநில முதல்வர்கள், ஆளுநர்கள், பல்வேறு மடாதிபதிகள் பங்கேற்க உள்ளதாகவும், சைவ மற்றும் தமிழ் பற்றாளர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் அப்போது அவர் தெரிவித்தார். பேட்டி. ஸ்ரீலாஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியர் சுவாமிகள், தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது மடாதிபதி.
எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். நம்முடைய தருமையாதீனம் அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனமும் சென்னை எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் தமிழ் பேராயத்துடன் இணைந்து ஆறாவது அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. மே மாதம் மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் இந்த மாநாட்டில் பல மாநில முதல்வர்கள், ஆளுநர்கள், உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், வெளிநாட்டில் வாழ்கின்ற அமைச்சர்கள், அங்கிருந்து வருகின்ற பேராளர்கள், அறிஞர்கள், இவர்களை கொண்டு இங்கே நம்முடைய தருமையாதீன சைவ சித்தாந்த மாலை நேர கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்கள், ஆசிரியர்கள், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இரண்டாயிரம் பேர் கலந்து கொள்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்யப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து லண்டன் பிரித்தானியா சைவ திருக்கோயில்கள் ஒன்றியம், மலேசியா ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம், அகில இந்திய இந்து மாமன்றம் கனடா இந்து மாமன்றம், கனடா இந்து கலாச்சார மன்றம் மற்றும் பல சமய ஸ்தாபனங்களும் மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, மொரீஷியஸ், தென்னாப்பிரிக்கா.